வணக்கம், நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று நினைந்து நினைந்து நெஞ்சம் இறுதி பகுதியை பார்ப்போம். வெகு நேரமாகியும் தனக்கு என்ன நேர்ந்தது என்று புரியாமலே அமர்ந்திருந்தான் ஷரத். ஒருவேளை நான் தான் குற்றவாளியா? நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு புரியவில்லையே. தன்னுடைய மகளின் அதே மழலை குரல் அந்த வீட்டில் கேட்காமல் துடிதுடித்து போனான். நான் என் அப்பாவிற்கு செய்த துரோகம்தான் இன்று வேறு வழியில் என்னை தாக்குகிறதோ? புத்திர சோகத்தில் அவர் துடித்த துடிப்பை நீயும் தெரிந்து கொள் என்று கடவுள் எனக்கு என்னை ஆட்டி வைக்கின்றாரோ? வெகு நேரம் கண்களில் நீர் வழிய படுத்து கிடந்தான். மறுநாள் வினிக்கு போன் செய்தான். முதலில் அவள் போனை எடுக்கவில்லை. பிறகு நான் உங்களோடு பேச விரும்பவில்லை என்று கூறிவிட்டு போனை வைத்துவிட்டாள். அன்று முழுவதும் ஆபீஸ் சென்றாலும் மனநிலை சரியில்லாததால் வேலை செய்ய இயலவில்லை. 2 நாட்கள் தாண்டியும் அவளிடமிருந்து போன் வரவில்லை. வாழ்க்கையில் யாருக்காகவும் எதற்காகவும் ஏங்கியதோ அல்லது அழுததோ கிடையாது அவன். அப்படிதான் அப்பா அவனை வளர்த்தார். தந்தை பாசம் என்னவென்று அவனுக்கு புரிந்தது. தன் அப்பாவிடம் வைத்த அன்பை விட அவள் மீது அவன் வைத்திருந்த காதலின் சதவிகிதம் அதிகம்தான். உண்மையாய் நாம் ஒருவரை நேசித்தால் அந்த நேசம் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் மாறாது. அதுதான் காதலின் மகத்துவம். கிட்டத்தட்ட 10 நாட்கள் ஓடிவிட்டது. அவள் அவனுக்கு போன் செய்யவும் இல்லை, வரவும் இல்லை. தன் தந்தையிடம் காட்டிய பிடிவாதத்தை ஒரு தகப்பனாக ஆன பின் இவனால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. பரவாயில்லை, விட்டு கொடுப்பது நானாகவே இருக்கிறேன் என்ற முடிவில் அன்று அவளின் வீட்டிற்கு சென்றான். அவள் வீடு பூட்டியிருந்தது. பக்கத்தில் இருந்த ஒரு பெண் ஓடி வந்து அவர்கள் ஹாஸ்பிட்டல் சென்றிருப்பதாக கூறினாள். இவன் பதறிப்போனான். எந்த ஹாஸ்பிட்டல் தெரியுமா, என்ன ஆச்சு என்று துடிப்புடன் கேட்டான். தெரியாது தம்பி, காலையில போறாங்க. அவன் காரிலேயே அமர்ந்த வண்ணம் காத்திருந்தான். மாலை 6 மணிக்கு மேல் அவர்கள் ஒரு ஆட்டோவில் வந்து இறங்கினர். அவன் குழந்தையை காலில் ஷூ கூட இல்லாமல் இழுத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றனர். இவன் பதறிய வண்ணம் வீட்டிற்கு சென்றான். What happen to you Vini? குழந்தை அவனை பார்த்ததும் ஓடி வந்தது. த இப்படி வா என்று குழந்தையை அவனிடமிருந்து பறித்தாள் அவள் அம்மா. எதுக்கு வந்தீங்க தம்பி?
என்றாள் அவள் அம்மா. வினிதாவையும் குழந்தையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். ஓ, 10 நாள் கழிச்சு இப்பதான் அந்த சொரணை வந்துதா? தோ பாருப்பா, அவ நான் என் பொண்ணை அனுப்புகிற மாதிரி இல்லை. அவளுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, தேவையில்லாமல் வந்து இங்கே தொந்தரவு பண்ணிட்டு நிற்காத. அவன் பதறிப்போய் என்ன ஆச்சு வினிக்கு என்ற வண்ணம் அவள் அருகே சென்றான். அவள் இழுத்து போர்த்தி கொண்டு படுத்திருந்தாள். Vini, what happen to you என்று வாஞ்சையுடன் அவள் தலையை தடவி கொடுத்த போது அந்த கையை தட்டிவிட்ட அவள் அவனுக்கு உண்மையாகவே அதிர்ச்சியாய் இருந்தது. சொல்லு வினி, கெட் ரெடி, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம். இதோ பாருங்க தம்பி, இனிமே அவ அங்கே வரமாட்டா. உடம்பு முடியாதவகிட்ட போய் வம்பு பண்ணாதீங்க. அதை தான் கேட்குறேன், என்ன ஆச்சு? அடடா, அப்படியே அக்கறை வழுதிதாக்கும். அவ வயிற்றுல இருந்த பிள்ளைய அபாஷன் பண்ணிட்டு வந்தோம். என்ன என்ன தைரியம் உங்களுக்கு? யாரை கேட்டு இந்த முடிவுக்கு வந்தீங்க? ஹஸ்பண்ட் சைன் பண்ணாம எந்த டாக்டர் உங்களுக்கு செஞ்சது? ரூல்ஸ் தெரியுமா உங்களுக்கு? இதோ பாரு, உன்னோட ரூல்ஸ் எல்லாம் நீயே வச்சுக்க. ஒத்த பிள்ளைய வச்சு வளர்க்க துப்பு காட்டும், இதில் ரெண்டாவது வேறையா? 10 நாள் எங்கண்ண பண்ண, எங்கே போன நீ? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். பொண்டாட்டி பிள்ளைய துரத்தி விட்டுட்டு 10 நாளாக இவர் இருப்பாராம். நீ இருக்கியா செத்தியான்னு தெரியாமல் இவ இன்னொரு பிள்ளைய பெற்று பாவம் தூக்கிட்டு வந்து நடுத்தரில் நிற்பாளா? அவன் ஆத்திரத்தில் வினியின் கையை பிடித்து இழுத்தான். அடியே, நீ ஏன் உன் மூஞ்சில காரி துப்பி அனுப்பு. அப்பனும் மவனும் சேர்ந்து டிராமா போடுவீங்க. என்னவோ அவர் கூப்பிட்டாராம், இவர் போலையாம், என்னது இது? இப்படி எத்தனை பேர் கூடிய கெடுத்துட்டு இருக்கீங்க? ஷட் அப் your mouth, அவன் கத்தினான். இந்த பாரு, சூடு சொரணை இருந்தா பொண்டாட்டி புள்ள வேணும்னா போய் உன் அப்பங்கிட்ட சொத்தெழுதி வாங்கிட்டு வந்து அப்புறம் இவளை கூட்டிட்டு போ. அதுக்கு முன்னாடி நீ இங்கே வரதோ இந்த ட்ராமா பண்ணுறதோ வச்சுக்காத. வினி, நான் உன் மேலே வச்சிருந்த உண்மையான காதலுக்கு இதுதான் மரியாதையா? ஆனால் கரன்சி தான் உனக்கெல்லாம் தேவையா? ஆமாம், எனக்கு பணம் தான் தேவை என்றாள் வினி. அதான் சொல்லிட்டால, போ போய் என்ன பண்ணணுமோ பண்ணு என்றாள் அவ அம்மா. அவன் அங்கிருந்து விருட்டென்று வெளியேறினான். வீட்டிற்கு வந்து கவிழ்ந்து படுத்து அழுதான். இதுவரையிலும் கண்ணீர் என்பதே என்னவென்று தெரியாமல் வளர்த்தார் அவன் தந்தை.
அவள் சென்ற சில நாட்களாகவே அவன் சரியாக சாப்பிடவில்லை. குழந்தை விளையாடிய பொருட்களும் அவன் அவளுக்கு ஆசையாக வாங்கி கொடுத்த பொருட்கள் எல்லாவற்றையும் போட்டு தாறுமாறாக உடைத்தான். இறுதியாக அவன் அப்பாவிற்கு ஃபோன் செய்தான். அவன் குரலை கேட்டதும் அவர் அகமகிழ்ந்து போனார். ஃபோனை எடுத்ததும், நான் ஒரேடியா வந்துடுறேன்ப்பா என்று அழ ஆரம்பித்தான். ஷரத், my dear boy, நீ ஏன் அழற? Sharath, you should not cry my dear boy. You was daddy till the end of my life. Where are you? Oh God! அவரும் அழுதார். என்ன ஆனாலும் இந்த உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உன் பக்கம் நிற்கிறேன்டா. Leave and come right away. அந்த வீட்டை ஒரு முறை சுற்றி பார்த்தான். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இவள்தான் என் உலகம் என்று வந்த அந்த நாள் மனதில் வந்து வந்து போனது. இவ்வுலகில் கரன்சி முன் எப்படிப்பட்ட காதலும் தோற்றுதான் போயிருக்கிறது. காரை வெளியே எடுத்தான். கடைசியாக பார்த்த அவன் அப்பாவின் முகமும் அன்று பார்த்த வினிதாவின் முகமும் மாறி மாறி அவன் கண்ணில் தோன்றியது. சார், நான் உங்கள் வீட்டில் பாத்ரூம் கழுவுற வேலையாக இருந்தால் கூட செய்கிறேன் சார் என்று முதன் முதலில் அவள் பேசிய குரலும், காதலாவது கத்திரிக்காவது எதுவும் வேணாம், உங்கள் அப்பன்ட்ட போயிட்டு சொத்து வாங்கிட்டு வந்தால் உள்ளே வாங்க, இல்லைன்னா வராதிங்க. துப்புக்கிட்ட உங்களுக்கு ரெண்டாவது பிள்ளை பெற்றுக்கிட்டு நிற்கணுமா? அதான் வேண்டான்னு அபார்ட் பண்ண. எந்த ராஜ்யத்தால் உனக்கு வாரிசு வேணும்? வெக்கம் இல்லை உனக்கு என்று அவள் இன்று பேசிய விதமும் அவன் மனக்கண்ணில் வந்து போனது. எனது அப்பாவின் அன்பை நான் அலட்சியப்படுத்தினேன். இன்று என் அன்பு உதாசீனப்படுத்தப்பட்டது. அவ்வளவுதான். இந்த உலகம் இப்படிதான் என்பதை கடவுள் இவ்வளவு கொடூரமாக எனக்கு சொல்லியிருக்க வேண்டாம். இனி எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அப்பாவை பார்ப்பது? அவன் சரியாக சாப்பிடாதாலும் மனவலியாலும் கண்கள் இருட்டி கொண்டு வந்தது. அடுத்த நிமிடம் என்ன நடக்கிறது என்று யோசிப்பதற்குள் எல்லாம் முடிந்துவிட்டது. காரும் லாரியும் எதிரெதிராக மோதியதில் ஸ்பாட்டிலேயே அவன் உயிர் பிரிந்தது. முதலில் இந்த விஷயம் அவருடைய நண்பர் விவேக்கிற்தான் தெரிவிக்கப்பட்டது. விவேக் விரைந்து பிரசாத்தை பார்க்கச் சென்றார். வாடா விவேக், சரியான நேரத்தில் வந்திருக்க. என் பையன் வரான்டா.
என்னை பார்க்க வரான். இதோ பார், இந்த சொத்து பத்திரமெல்லாம் எழுதி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு இனிமே அவன் நிம்மதியாக வாழறத பார்த்துட்டு ரசிச்சுட்டு இருக்க போறேன். பதட்டப்படாம இரு பிரசாத். எதுக்கு இப்படி பதற? என் புள்ள வராண்டா, என் புள்ள, my dear Sun. அவர் உற்சாகத்தில் இருந்தார். ஒரு மணி நேரமாயிற்று. ஆம்புலன்ஸ் கேட்டிற்குள் நுழைந்தது. அந்த சத்தம் கேட்டு இருவரும் வெளியிலே வந்தனர். ஷரத்தின் உயிரற்ற உடல் இறக்கப்பட்டது. விவேக், விவேக், என்ன இது? நான் ஏதோ முழிச்சிட்டே கெட்ட கனவு பார்க்குறேன் போல இருக்கு. பிரசாத், இது கனவில்லை, நிஜம். ஷரத் உன்னை பார்க்க வந்தபோது ஆக்சிடென்ட்டில் ஸ்பாட்லேயே இறந்துட்டான்டா. என்ன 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 சொல்ற? என்ன? அவனுடைய முகத்தை அருகில் சென்று பார்த்தவர், விவேக், நான் சொன்னேன் இல்லையா, அவன் ரோஷக்காரன்டா, மானஸ்த என்று அந்த கட்டிடம் அதிரும் வகையில் கத்தியதில் நினைவு தவறி மயங்கி விழுந்தார். விஷயம் தெரிவிக்கப்பட்டு வினிதாவும் அவளுடைய அம்மாவும் குழந்தையை கூட்டிக் கொண்டு வந்திருந்தனர். வந்தவர்கள் எல்லோரும் அவளை நாயை பார்ப்பது போல் பார்த்தனர். உறைந்து போய் அப்படியே அமர்ந்திருந்தாள். அவளுக்கு அழுகை கூட வரவில்லை. அவனுடைய உடல் எடுத்து செல்லப்பட்டது. எல்லோரும் சென்று விட்டனர். விவேக் அவள் அருகில் வந்தார். பிரசாத் மீளா துயிலில் விழுந்து விட்டார். இந்தம்மா, இனிமே பிரசாத்தும் திரும்பி வரமாட்டான். இதுக்கு தானே நீ இந்த வீட்டுக்கு வந்த? நீ என்ன நினைச்சியோ அதெல்லாம் நல்லபடியா நடந்துருச்சு, சந்தோஷம்தானே என்று கூறிவிட்டு சாவிகளையும் பத்திரங்களையும் அவள் முகத்தில் விட்டெறிந்துவிட்டு விவேக் வெளியேறினார். அந்த வீடே நிசப்தமாய் இருந்தது. குழந்தை அவளிடம் வந்து, அம்மா பசிக்குது என்று மழலையில் கூறியது. வினிதாவின் கண்முன்னே ஷரத் தான் அவனிடம் சண்டையிட்ட போதெல்லாம் அவனுக்கு சாப்பிட செய்து தோளில் போட்டு ஒரு அழகான ஆங்கில பாடலை பாடுவான். இன்று நாள் முழுவதும் இந்த குழந்தை ஒரு டம்ளர் பால் கொடுக்க கூட யாரும் இல்லை. குழந்தை அம்மா என்று அவள் முகத்தை வருடிய போது, ஐயோ கடவுளே, ஷரத் ப்ளீஸ் ஷரத், என்னை விட்டு போயிட்டியா ஷரத், திரும்பி வாடா என்று அவள் போட்ட கூச்சலில் அந்த இடமே அதிர்ந்தது. ஆனால் ஏன் என்று கேட்கதான் ஷரத் இல்லை. காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள். கரன்சிக்கு முன் எந்தவித காதலும் தோற்றுதான் போகிறது. காதலுக்கு கண் மட்டும் இல்லாமல் இல்லை.
கருணையும் இல்லை. அவன் பாடும் அந்த அழகான தாலாட்டு பாடல் எங்கோ தூரத்தில் ஒலித்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. மீண்டும் ஒரு கதையுடன் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.